ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு லைனிங் ப்ளவுஸோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். கஸ்டமர் வந்து அளவு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில அளவுகள் மட்டும் அவங்களோட பாடியிலேருந்து டைரெக்டாக எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த அளவுகளை வச்சு இப்போ எப்படி ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. எப்போதும் போல் கிளாத்தை வந்து நீல வாக்கில் வந்து ஒரு மடிப்பு மட்டும் மடித்து போட்டிருக்கேன். கரைப்பகுதி வந்து எனக்கு ஆப்போசிட்லையும் ஃபோல்டிங் வந்து என் சைடும் இருக்க மாதிரி நான் கிளாத்தை மடித்து போட்டிருக்கேன். கீழே கிளாத் வந்து ஈவனாக இல்லாதனால அதை மார்க் பண்ணிட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே ப்ளவுஸோட பின்பக்க உயரம் வந்து நம்ம மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பின்பக்கம் வந்து அந்த மடிப்புக்காக ஃபோல்டிங்காக ஒரு 1 இன்ச் மட்டும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து அடித்து திருப்ப போகிறோம், அதனால நான் 1 இன்ச் மட்டும் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்திருக்கேன். இதுல இருந்து பிளவுஸோட உயரம் வந்து 13.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். அதே 13.5 இன்ச்சு கொஞ்சம் தள்ளியும் நான் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். இப்போ இந்த 13.5 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம். அதுக்காக ஒரு 1/2 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிட்டு அதையும் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் 1/4 இன்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிடுவீங்கன்னா 1/4 இன்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க. கழுத்து அடிச்சு தான் திருப்ப போகிறேன், அதனால கரெக்டான அளவு வந்து 2.5 இன்ச்சு, அந்த 2.5 இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஷோல்டரு 2.25 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1/2 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு வந்து அடிச்சு திருப்ப போறீங்க அப்படின்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ மேலே மார்க் பண்ண அதே மார்க்கிங்கை கீழேயும் மார்க் பண்ணிட்டு ஆம்கூலோட ஹைட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கூல் உயரம் வந்து 5.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பின் கழுத்து உயரம் 8.5 இன்ச்சு, நம்ம அதையும் மார்க் பண்ணிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். கழுத்து நல்லா அகலமாக விரிஞ்சு வரணும் அப்படின்னா அந்த உயரம் வந்து மார்க் பண்ணோம்ல, அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வெளியில தள்ளி மார்க் பண்ணிட்டு நீங்க அதுல வந்து ரவுண்ட் போட்டீங்கன்னா கழுத்து வந்து நல்லா அகலமாக விரிஞ்சு வரும். நெக்கு டைமண்ட் நெக்கு ஒரு 1/4 இன்ச்சு வெளியில தள்ளி மார்க் பண்ணிட்டு நான் டைமண்ட் ஷேப் வந்து வரைஞ்சி எடுத்துக்கிறேன். ஆம்கோல் ஹைட்டு மார்க் பண்ணிட்டு எல் ஷேப் மாதிரி போட்டோம்ல, அதில் தான் வந்து செஸ்ட் வித் வந்து நம்ம மார்க் பண்ணணும். செஸ்ட் வித் வந்து அளவு பிளவுஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம். செஸ்ட் வித்து 9.5 இன்ச்சு வந்துச்சு, ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால வந்து ரொம்ப இழுக்காம ஓரளவுக்கு மட்டும் இழுத்து அதோட கொக்கி சைடு வர்ற செஸ்ட் வித்தை வந்து நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க.
இப்போ மேலே மார்க் பண்ண அதே மார்க்கிங்கை கீழே மார்க் பண்ணிட்டு நம்ம வந்து லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்ம ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட ஆம்கோல் ரவுண்டு ஒரு சைடு வந்து 7.75 இன்ச் வரணும். அது வர்ற மாதிரி நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் யூஸ் பண்ணிட்டு ஆம்கோலோட ரவுண்டு வந்து வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு விட்டுட்டு ஆம்கோலோட ரவுண்டு வந்து கரெக்டாக 7.75 வருதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு 7.75க்கும் அதிகமாகவே வருது. அதனால ஆம்கோலோட லைனை வந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி போட்டு திரும்ப வந்து ஆம்கோல் ரவுண்டு போட்டுட்டு நான் ஆம்கோலோட வளைவு வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறேன். இப்போ திரும்பவும் வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து யூஸ் பண்ணிட்டு ஆம்கோல் ரவுண்ட் வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் 7.75 இன்ச் வருதான்னு. இப்போ கரெக்டாக 7.75 இன்ச் வருது. 7.75 இன்ச் வருதான்னு 1க்கு 2 டைம் வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே போட்ட ரவுண்டு தான் கரெக்டான ரவுண்டு, கீழே போட்ட ரவுண்டு வந்து இல்லை. இப்போ பேக் பார்ட்டோட மார்க்கிங் எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் கட் பண்ணி விட்டுட்டு அந்த ஃபர்ஸ்ட் போட்ட ஆம்கோல் ரவுண்டை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு கரெக்டான அளவு. நெக்கோட சென்டரு, நெக்கோட ஹைட்டு அதில் எல்லாம் வந்து நான் சிசர் கட்டு கொடுத்துட்டு செஸ்ட் வித்தும் ஃபோல்டிங்கும் அதுலேயும் நான் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா ப்ளவுஸ் வந்து அடிச்சு தான் திருப்ப போகிறோம். அதனால நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டா. நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோலோட ரவுண்டு வந்து மார்க் பண்ணுற அளவுக்கு கிளாத் இல்லை அப்படின்னா மேலே உள்ள கிளாத் மட்டும் லைட்டாக இழுத்துட்டு அந்த ரவுண்டுக்கு வர்ற மாதிரி வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு எடுத்துக்கோங்க. இது லைனிங் ஸ்லீவ் தான். அதனால வந்து நான் அரை இன்ச்சு மட்டும்தான் மார்க் பண்ணியிருக்கேன் அதோட ஃபோல்டிங்காக. இப்போ அரை இன்ச் மார்க் பண்ணதில் ஒரு லைன் போட்டுட்டு ஸ்லீவோட உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் உயரம் வந்து 5.5 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் 6 இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். அண்டர் ஆர்ம் வந்து மார்க் பண்ணுறதுக்காக ஒரு 2.75 இன்ச் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்மளோட ஆம்கோல் ரவுண்ட் வந்து மார்க் பண்ண கிளாத் இருக்கா என்னன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா மேலே உள்ள பீஸை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஃபோல்டிங்ல இருந்து டேப்பை வச்சுட்டு 7.75 இன்ச் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட எக்ஸ்ட்ரா தையலுக்கும் 1.5 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பேக் சைடு வர்ற ஆம்கோல் வந்து அப்படியே நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஸ்லீவோட ரவுண்டு வந்து 5.75 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்கிங்கில் வந்து நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம பேக் சைடு ஆம்கோல் வரைஞ்சோம்ல, அதுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளி ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோலுக்கு வந்து வளைவு கொடுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்லீவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஜாயிண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கு. அதனால நான் ஸ்லீவ் வந்து கட் பண்ணாம வந்து ஸ்ட்ரைட்டாவே அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் கொடுத்து தைச்சதுக்கு அப்புறம் கரெக்டான அளவை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பிளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் பிளவுஸு. மிச்சம் இருக்க கிளாத்தை வந்து கிராஸாக போட்டுட்டு பேக்கில் வந்து என்ன அளவு வந்து மார்க் பண்ணியிருந்தோமோ அதே அளவு மார்க்கிங் வந்து இதில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுமே வந்து சேஞ்ச் பண்ண வேணாம். இதில் இருக்க மாதிரியே வந்து ஆம்கோலோட ரவுண்டு நெக்கு எல்லாமே இதில் இருக்க மாதிரியே நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு கரெக்டான ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போட்ட ஆம்கோல் ரவுண்டுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளி ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு டெப்த் வந்து நான் கொடுத்துருக்கேன். அடுத்து நம்ம நெக்கோட வித்து வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்து கொஞ்சம் அகலமாக விரிஞ்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொக்கி தைக்கிறதுக்கான அளவை விட்டுட்டு கழுத்தோட அகலம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட ஹைட்டு வந்து 6 இன்ச்சு அதை மார்க் பண்ணிட்டு கழுத்து வந்து ரவுண்ட் நெக்கு, அதனால நான் ரவுண்டு போட்டு எடுத்திருக்கேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்காக அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். அந்த அரை இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஷோல்டர்ல இருந்து சென்டராக வச்சுட்டு ஃப்ரண்ட் ஹைட் வந்து 12.75 அதை மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். டோட்டலாக ஃப்ரண்ட் உயரம் வந்து 13 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். இந்த சைடு அளவு பிளவுஸ்ல இருந்து கொக்கி உயரம் வந்து 3.25 இன்ச்சு வந்துச்சு, ப்ளஸ் 1 இன்ச்சு சேர்த்து நான் 4.25 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த அளவு வந்து அளவு பிளவுஸ்ல இருந்து எடுத்த அளவு தான். கொக்கியில இருந்து சென்டர் டாட்டோட வித்து வந்து 3.5 இன்ச் வந்துச்சு, அதையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மார்க்கிங்ல வந்து நான் ஒரு லைன் போட்டு எடுத்திருக்கேன். அடுத்து இந்த சைடு வந்து சைடு உயரம் வந்து அரை இன்ச்சு ஸ்லீவ் ஜாயின் பண்றதுக்காக மார்க் பண்ணிட்டு சைடோட உயரம் வந்து 4.75 இன்ச்சு ப்ளஸ் வந்து தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணிட்டு இது எல்லாமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ முன் உயரம் மார்க் பண்ணோம்ல, அந்த லைனுக்கிட்ட வந்து 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு டாட்டோட வித்து வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். டாட்டோட ஹைட்டு வந்து 3 இன்ச்சு இருக்க மாதிரி நான் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் 3 டாட்டோட அந்த டிஸ்டன்ஸ் வந்து நான் 1.5 இன்ச்சு இருக்க மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் கிட்ட லூஸ் விழுகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிட்டு கிராஸாக லைன் போட்டிருக்கேன். இப்போ இவ்வளவுதான் ஃப்ரண்ட்டோட மார்க்கிங்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு மீடியமான சைஸ் இருக்கவங்களுக்கு ஃப்ரண்ட்டோட உயரம் வந்து 13.5 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அவங்க ஹைட்டு வந்து ஜாஸ்தியாக இருந்தாலோ கொஞ்சம் குட்டையாக இருந்தாலோ ஒரு அரை இன்ச்சோ 1/4 இன்ச்சோ வந்து சேர்க்கிற மாதிரியோ இல்லை குறைக்கிற மாதிரியோ இருக்கும். இவ்வளோதான் வித்தியாசம். அதே மாதிரி கப்பு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா வந்து அந்த டிஸ்டன்ஸ் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து ஒரு 1 இன்ச்சில் இருக்க மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை ஷார்ப்பாக வேணான்னா நீங்கள் அதோட டிஸ்டன்ஸ் வந்து 2 இன்ச்சில் கூட கொடுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்தா பேக் பீஸ் மேலே வந்து ஃப்ரண்ட் பீஸை வச்சுட்டு பட்டியோட லென்த்து வந்து எவ்வளோ வருதோ அதை மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டியோட ஃபோல்டிங்காக அரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு நான் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் பட்டியோட ஹைட்டு வந்து 3.5 இன்ச்சு வந்துச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு பட்டியோட ஹைட்டும் வந்து 3.5 இன்ச்சு வருது, அதையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட லென்த் வந்து 10 இன்ச்சு வந்துச்சு, நான் அரை இன்ச்சு சேர்த்து 10.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மார்க்கிங்ல வந்து போட் ஷேப் மாதிரி நம்ம போட்டு எடுத்துட்டு பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி வந்து ஒரு ஒரு சைடும் 3 3 பீஸ் இருக்க மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ லைனிங்கில் வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை மெயின் கிளாத்தில் வந்து வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெயின் கிளாத்தில் வச்சுட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.